ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் பணப்பெட்டி எடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு டாபிக் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பணப்பெட்டி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தது ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இப்போதைக்கு நமக்கு வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. 16 லட்சம் ரூபாய் அமௌண்ட்டு பூர்ணிமா அவர்கள் வந்து எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் வந்து போயிட்டு இருக்கு இப்போது. ஸோ அர்ச்சனா ரூல்ட் அவுட் பண்ணிருங்க. 12.5 லட்சம் அப்படிங்கிறது ஃபேக் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பட் விக்கிபீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அது யாருனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அதை வந்து நம்ம வச்சு சோர்ஸாக பேச முடியாது, ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது 16 லட்ச ரூபா பூர்ணிமாவுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து 13 லட்ச ரூபா விசித்ரா. ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டும் வந்து லைவ்ல வந்த பிறகு நம்ம வந்து முடிவு பண்ணலாம். ஸோ இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேர் தான் வந்து இருக்குது. அர்ச்சனா வந்து ரூல்ட் அவுட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அர்ச்சனா ஃபேன்ஸ் கொஞ்சம் ஜாலியாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி யார் எடுக்கல போகிறது தெரியுது. நாளைக்கு எபிசோடில் காலையில் மேபி வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது, ஓகேங்களா? ஸோ பூர்ணிமா எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு லீடு வந்து கிடச்சிருச்சுங்க. விசித்ராவோட பூர்ணிமாவுக்கு தான் சான்சஸ் அதிகமாக இருக்குது. விசித்ரா வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி எனக்கு இந்த பணம் தேவையில்லை அப்படின்ற மாதிரி, ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும் பொழுது விசித்ரா எடுப்பாங்களா இல்லை பூர்ணிமா எடுப்பாங்களா? ஏன்னா பூர்ணிமா வந்து மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் போய் கொஞ்சம் ரிமூவ் பண்ணுறப்ப போய் அதெல்லாம் செக்ரிகேட் பண்ணி ஒரு தனியாக ஒரு பையில் வந்து போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. லைவ்ல நம்ம பார்த்தோம். ஸோ மேபி அவங்க எடுக்கிறதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. So it's going to be Poornima or Vichitra அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்கள் யார் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரூல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் ஒரு ட்வீட் வந்து பார்த்தேன், ஃபாத்திமா பாபு அவர்கள் வந்து போட்டாங்க. ஸோ கன்ஃபார்ம்டாக பூர்ணிமா ரவி அவர்கள் வெளியேறுகிறார்கள். 16 லட்சம் ரூபாய் கேஷ் பேக்ஸ் எடுத்து விட்டு அவங்க வந்து கிளம்பிட்டாங்க அப்படிங்கிறது தான். மேட்ச் பேக்ஸ் இல்லை, கேஷ் பாக்ஸ் அப்படிங்கிறது தான். ஸோ நல்ல ஒரு முடிவு தான். அப்போ இந்த வாரம் வந்து ஒரு எலிமினேஷன் இருக்குமா, இல்லை ஒரு மிட் வீக் எவிஷன் இருக்கும், டாப் 5 உள்ளே போவாங்களா, இல்லை 6 பேர் உள்ளே போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. மேபி ஒரு எவிக்ஷனாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். So Poornima all the best, well played அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து சொல்லி ஆகணும் இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் லைவ் அப்டேட்டில் நடந்த சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, உள்ளே வந்து விசித்ரா அவர்கள் வேற லெவலில் கேமராவை பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஏன் உள்ளே போய் கொஞ்ச நேரம் போய் உக்காந்தாலே இந்த தினேசன் குரூப்லாம் என்னை போட்டு பொழகிறானுங்க, அது கூட பரவாயில்ல, நான் உள்ளே வந்து படுத்தா அர்ச்சனா வேறு அந்த சைடு வந்து இருக்கா, வந்து என்ன ஏதாவது கடிச்சு கிடிச்சு போட்டானா என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மம்மி வந்து பயந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க பேசுனது மார்னிங் ஆக்டிவிட்டியில் பிக் பாஸ் நீங்கள் ஏன் பேசுனீங்க, பிச்சு போடுவாங்களே, ஏன் நீங்களே டாஸ்க் கொடுத்து என்ன இப்படி புலம்ப வச்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி, ஒழுங்காக மருந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே ஸ்டோர் ரூமில் மருந்து வருது, எடுத்துகிட்டு வந்து அர்ச்சனா கொடுக்கும் பொழுது நானே வச்சுக்கிறேன் நானே வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதை மருந்து எடுத்துகிட்டு வந்து ஓடிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து இவங்க ஒரு சைடு வந்து சொன்னாங்களா, அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா, மாயா மற்றும் பூர்ணிமா அவங்க வந்து இந்த பார்த்த சீரியஸு எப்படி இருக்குது, அப்புறம் வந்து இந்த கேம் பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணுறாங்க. மாயாவும் அர்ச்சனா ஒரு ஃபைனலுக்கு வந்துடுறாங்க. ஏங்க நம்ம இனிமேல் கேம் பற்றி எதுவும் யோசிக்க வேணாங்க, இங்கே வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க அவங்க மூன்று பேரும். சரியா? இப்போ பூர்ணிமா பணப்பெட்டி எடுத்தோடனே மாயாக்கு வேறு ஆப்ஷனும் கிடையாது, கண்டிப்பாக அர்ச்சனா கிட்ட தான் வந்து பேசி ஆகணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ இது ஒரு பக்கம் போகுது. சரியா? அடுத்து வந்து இந்த சில்லி கேங் இருக்குல்ல, அதாவது தினேஷ் அப்புறம் விஷ்ணு, மணி, இவங்க மூன்று பேரும் விசித்ரா பற்றி பேசுகிறாங்க. ஏங்க காசு முக்கியம் இல்லைன்றாங்க இவங்க, அப்புறம் எதுக்கு 30 நாள் டேட் ஃப்ரீயாக இருந்துச்சு இங்கே வந்தேன் காசு கிடைக்குன்றக்கா வந்தேன் அப்படின்றாங்க. என்னங்க இது ரொம்ப மிஸ் இன்டர்பிரேஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்சு விசித்ரா வந்து எடுக்கவே மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தினேஷ் வந்து ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறான். அப்போ தினேஷ் தான் பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க போகிறாரு. ஏன்னா விஷ்ணு வந்து எடுத்தால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் கொடுக்குறேன் அப்படின்ட்டாரு. கரெக்டாக அவங்க எடுக்கலைங்கிறப்ப தினேஷ் வந்து விஷ்ணு கிட்ட வந்து வாங்கிட்டு நினைக்கிறேன் காசு. இது ஒரு பக்கம் வந்து ஹைலைட்டாக போயிட்டு இருக்கு. அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் என்ன அப்படின்னா இந்த அனலைஸ் பண்ணுறாங்க பாருங்க விஷ்ணுவும் தினேஷும், அது நல்லா இருந்தது ஆக்சுவலாக. இப்போ அர்ச்சனா பற்றி ஒரு பாயிண்ட் வந்து நம்ம போட்டிருக்கோம், பிஆர் அப்படிங்கிறது பிக் பாஸ் கொடுத்து நம்ம பேசியிருக்கோம். ஸோ இனிமேல் வந்து அந்த பாயிண்ட் எடுத்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரியே இன்றைக்கி ஒட்டுமொத்த பிஆர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. விசித்ரா ஒரு பக்கம், ஒரு பக்கம் அர்ச்சனா, ஒரு பக்கம் மாயா, ஒரு பக்கம் பூர்ணிமா அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ கரெக்டாக அனலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.